Hi friends, welcome to Tamil cook vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளி இல்லாமல் நல்லா சத்தான தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இந்த சாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக நல்லா குயிக்காக செய்யலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் வீடியோ கீழே தெரியிற இருக்கிற சிம்பிள் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இந்த சாதம் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. இந்த சாதம் பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் நல்லா சூடானதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில் சேர்த்தலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட ஒரு பிரியாணி இலை சேர்த்தலாம். பிரியாணி இலை கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு இது சேர்த்தலாம். சேர்த்துட்டு இது எண்ணெயில் லைட்டாக வறுபட்டதும் இது கூட பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்தலாம். இந்த தேங்காய் பால் சாதம் பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் ஈஸியாக குழையாமல் செய்யலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா கலர் மாறாமல் லைட்டாக வதக்குனா போதும். நம்ம இந்த மாதிரி வெங்காயம் வதக்கும் போது பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சுன்னா இது கூட நம்ம பச்சை மிளகா சேர்த்துடலாம். இந்த பச்சை மிளகாவை நடுவில் நல்லா கட் பண்ணி சேர்த்துடலாம். இந்த சாப்பாட்டில் பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகா சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் வதங்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு பல்லு முந்திரி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இதையும் நல்லா வதக்கிடலாம். அடுத்தது இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக புதினா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது லைட்டாக வதக்கிடலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். அடுத்தது இது கூடவே பெரிய சைஸ் கேரட் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன் குட்டி குட்டியாக, அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த கேரட்டை வெங்காயத்தோட நல்லா வதக்கிடலாம். அடுத்தது நல்லா முளைக்கட்டின பச்சை பட்டாணி இதில் சேர்த்துடலாம், ஒரு கப் அளவுக்கு. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். உங்ககிட்ட பச்சை பட்டாணி இல்லை கேரட் மட்டும் தான் இருக்குன்னா நீங்கள் கேரட் சேர்த்து கூட செய்யலாம். நல்லா கலந்துட்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி, ஒரு ஸ்பூன் பூண்டு சேர்த்தலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம இது கூட தேங்காய் பால் சேர்த்துடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நாலு டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, வெறும் தேங்காய் பால் மட்டும்தான் சேர்க்கணும். இந்த தேங்காய் பாலும் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா தேங்காய் பாலோட ஃப்ளேவர் கிடைக்கும். தேங்காய் பால் சேர்த்துட்டு இது கூட இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம அரிசி சேர்த்துடலாம். இந்த அரிசி ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சு அந்த தண்ணியெலாம் நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்துடலாம். அரிசி பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறணுங்க. அப்போ தான் சாப்பாடு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். அரிசி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த உப்பே கரெக்டாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கருக்கு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ரெண்டு விசிலுக்கு சாப்பாடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் விட்டுருச்சுங்க. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணலாம். விசில்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக சாப்பாடு வெந்திருக்கு, எங்கேயுமே குழையல. இந்த சாப்பாட்டை நம்ம ஒவ்வொரு பக்கமாக எடுத்து விட்டுறலாம். இந்த தேங்காய் பால் சாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம இந்த சாப்பாடு செஞ்சு முடிச்சிடலாம். காலையிலே டைமில் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நம்ம கொடுத்து விடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால நல்லா டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம அடிக்கடி இந்த மாதிரி செய்யலாங்க, குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா நான் வாழைக்காய் வறுவல் வச்சுருக்கிறேன். நீங்கள் முட்டை கிரேவி, தயிர் பச்சடி எது வேணாலும் வச்சுக்கலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளான தேங்காய் பால் சாதம் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.